மயிலாடுதுறை மாவட்டத்தில் முன்பட்ட குறுவை நெற்பயிருக்கு ட்ரோன் மூலம் களைக்கொல்லி தெளிக்கும் விவசாயிகள். கால விரயம் தவிர்க்கப்படுவதால் ட்ரோன் முறை மருந்து தெளிப்பதில் நாட்டம் செலுத்தும் விவசாயிகள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மொத்தம் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து ஏக்கரில் நெல் சாகுபடி நடைபெறும் நிலையில் முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஓரு ஏக்கரில் குறுவை சாகுபடி நடைபெறவுள்ளது. தற்போது முற்பட்ட குறுவை நெற்பயிர்கள் சுமார் முப்பது முதல் நாற்பது நாள் பருவத்தில் விளைந்துள்ள நிலையில் விவசாயிகள் களைக்கொல்லி தெளிக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். பொதுவாக விவசாய கூலி தொழிலாளர்களை கொண்டு களைக்கொல்லி மருந்து தெளிக்கும் விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு மருந்து செலவுடன் சேர்த்து ரூபாய் எழுநூறு வரை செலவாகிறது. நாள் ஒன்றுக்கு ஒரு விவசாயி கூலி தொழிலாளி மூன்று ஏக்கர் வரை களைக்கொல்லி தெளிப்பார். இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே வைக்கல் கிராமத்தில் ஐசிஐசிஐ பவுண்டேஷன் சார்பில் ட்ரோன் மூலம் களைக்கொல்லி தெளிக்க ஏற்பாடு செய்து தரப்பட்டுள்ளது. ட்ரோன் மூலம் மருந்து தெளிப்பதால் வேரின் அடிவரை மருந்து செல்வதால் களைகள் முற்றிலுமாக அழியும். பெரு விவசாயிகளின் நிலங்களுக்கு முப்பத்தி இரண்டு லிட்டர் கொள்ளளவு கொண்ட பெரிய ட்ரோன் மூலமும் சிறு விவசாயிகளுக்கு பனிரெண்டு லிட்டர் கொள்ளளவு கொண்ட சிறிய ட்ரோன் மூலம் களைக்கொல்லி தெளித்து தரப்படுகிறது. ட்ரோன் மூலம் களைக்கொல்லி தெளிப்பதால் கால விரயம் தவிர்க்கப்படுவதுடன் செலவும் குறைவதால் வைக்கல் பகுதியில் பெரும்பாலான விவசாயிகள் ட்ரோன் மூலம் மருந்து தெளிக்கும் பணியில் நாட்டம் காட்ட தொடங்கியுள்ளனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிக் கனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.